ரொமட்டாய்டு வந்துட்டு அடுத்து லைஃபே இல்லை அவங்களுக்கு, வீட்லயே முடங்கிட வேண்டியதுதான் அந்த ஸ்டேஜ்ல இருந்தேன். ரொம்ப டிஸ்டர்ப்டா இருந்தேன் நான் வந்துட்டு. பட் வந்து நான் இங்க வந்த பிறகு சாரோட வீடியோஸ் பார்த்த பிறகு அவர் கொடுத்த ஹோப் வந்து ரொம்ப அதிகம். உலகத்திலேயே என்னால மட்டும்தான் அதை கியூர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சார் சொன்னாரு. அது வந்து எனக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் கொடுத்தது. அதனால தான் நான் இங்கே தான் வரணும், சார்ட்ட தான் நான் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு நான் வந்தேன். பட் அந்த என்னோட நம்பிக்கை வந்து வீண் போகவே கிடையாது. ஒரு 24 டேஸ்லேயே வந்து நல்ல முன்னேற்றம் வந்து எனக்கு வந்து தெரியுது.
இப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னம் எப்படிங்க இருக்கும்? ராகு பெயர்ச்சி
கண்டிப்பா பேசிடலாங்க. வீட்டில், சமுதாயத்தில், உறவுகள், நண்பர்கள் ஏதோ ஒரு மன உளைச்சல் கொடுப்பாங்க. இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அப்போ ராசி மேலே கேது உள்ள நுழையிறதுனால ஸ்கின் தொந்தரவு, மன அழுத்தம், ஒரு இடம் விற்கிறீங்க வாங்குறீங்கன்னா சிக்கல்கள். கொடுமுடின்னு ஒரு ஊர் இருக்கு ஈரோடு பக்கத்தில், மும்மூர்த்திகள் ஸ்தலம்.
கொடுமுடி. ம் ம்
அங்கே ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் ஐயா பாதிப்பு தீர்றதை விட இவங்க குறைஞ்சாலே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க,
ம் அதான் அதான் தீராதுங்க, அது விதிப்படி வந்துதான் ஆகும். ஆனால் குறைக்க முடியும்.
குறைச்சிக்கலாம். சித்தர்கள் வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளவு பண்ண முடியுமோ பண்ணணும். லக்னமும் சரி ராசியும் சரி. ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ராகு காலத்தில் நீங்க துர்க்கை, காளி, சிம்ம லக்ன அன்பர்களுக்கு நிறைய வெற்றி பெரிய அளவில் கிடைக்கும். அரசாங்க வேலையில் உயர்வு, முன்னேற்றம், வளர்ச்சி. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இப்போ கொடுத்துருவார். அவங்களுக்கு பதவி உயர்வு நல்லபடியாக கிடைக்குமா, வளர்ச்சி நோக்கி பயணிப்பாங்களா அப்படின்னா 100% நடக்கும். எனக்கு ராசி நட்சத்திரமே தெரியாது, ஆனால் rahu ketu peyarchi வருது, ஏதாவது விமோச்சனம் சொல்லுங்கன்னா கருப்பு உளுந்து 1 கிலோ, கருப்பு கொள்ளு 1 கிலோ வாங்கி.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
ஐயா வணக்கம்.
ஒரு மனுஷன் பிறந்துட்டானா பாம்பை கடக்காம போக முடியாது அப்படின்னு ஒரு ஜோதிட விதி இருக்கு.
கண்டிப்பா
ஒன்று ராகு திசையை கடக்கணும் அல்லது கேது திசையை கடக்கணும். இப்போ ராகு இது பயிற்சி ஆகுது. நம்ம உறவுகள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, எப்படா அவினாஷ் ஜோதிடங்க வந்து ராகு இது பயிற்சியை பற்றி பேசுவார்னு சொல்லிட்டு. அதுவும் எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலில் கொடுக்குறீங்க, நிறைய புதுமைகளை பண்ணி கொடுப்பீங்க.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க
சொல்லுங்க, அந்த ராகு இது பயிற்சி எப்படி இருக்கும்?
கண்டிப்பாங்கய்யா. ஜாதகத்துல ராகு கேது மட்டும் இல்லைன்னா யாருக்குமே இந்த கர்ம வினைகளுக்கான வேலை இல்லை. கர்மாக்காரகன் சனின்னு ஒருத்தர் இருந்தாலும் அவர் படம் பிடிச்சி ராகு கேது கிட்ட கொடுத்துருவாரு.
எக்ஸிக்யூஷன் பார்ட் வந்து ராகு தான் பார்ப்பார், ராகு கேது தான்.
ஆமா, அவங்க தான் வந்து தண்டனைகளை பிரிச்சு வழங்குறது, இல்லை நன்மைகளை பிரித்து வழங்குறது.
ம் ம்
அப்படியான ராகுவும் கேதுவும் மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை 5:08 சரியா ராகு காலத்துல ராகுவும் கேதுவும் பெயர்ச்சி.
ம் ம் அருமைங்க, அருமை.
ராகு மீனராசியிலிருந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி.
கேது கன்னிராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி. இவங்க எல்லாமே ஆன்டி கிளாக், பின்னோக்கி இயற்கை வக்ர கிரகங்கள் அப்படிதான் நகருவாங்க.
ம் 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 ம்
எல்லாரும் கிளாக் வைஸ் ரைட்ல சுத்திட்டு வந்தாங்கன்னா இவங்க ஆன்டி கிளாக். இவங்களுக்கு வந்து உருவம் கிடையாது, உருவம் கிடையாது.
கிடையாது. ம் ம்
ஒரு டாட், ஒரு நிழல், ஒரு புள்ளி. அந்த புள்ளி கூட கிடையாது. ஏன் இவங்களுக்கு உருவம் வைக்கலன்னு ஆராய்ச்சி பண்ணோம்னா, வேதனைக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் இல்லை.
ஆமாம், உண்மை உணர்வு.
இந்த வேதனையும் உணர்வுகளையும் சந்தோஷத்தையும் கலந்து கொடுக்கின்ற அற்புதமான கர்மா கிரகங்களான ராகு கேது.
ம் ம்
ஒரு மனிதன் இந்த ராகு கேதுவை ஐயா சொன்ன மாதிரி கடக்காம ஒரு மனிதனுடைய வாழ்வு நகராது.
நகராது.
எல்லா கடவுள்களும் தன்னுள் சர்ப்பமான இந்த நாக இனங்களை ஆபரணமாக அணிந்திருப்பதை பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
அந்த சர்ப்ப இனங்கள் ஒரு ஆபரணமா இருக்குதுங்க.
ம் ம்
அப்ப அதுக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ட் கொடுத்துருக்காங்க.
நிச்சயமா.
அது இல்லைன்னா எங்கேயுமே இல்லை. என்ன காரணம்னா, ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது அவனுடைய தொப்புள் கொடி அறுபடும் தானே உண்மை.
ஆமாம் ஆமாம்.
அந்த கொடி கேது, அதை வெட்டுவது ராகு.
ஓகே. ம் ம் பிறக்கிறப்பே ஆரம்பிச்சிடும்.
கத்திரி. பிறக்கும் போதே ராகு கேதுவோட வேலை பிள்ளையார் சுழி போடுறதே ராகு கேது தான்.
ம் ம்
அப்போதான் அந்த பூமிக்கு வந்து அழுது அவங்களுடைய கர்மா என்னங்கிறத தெரிஞ்சு அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கான மூமெண்ட் நடக்குது.
அருமைங்க, அருமை. ம்
அப்படி ராகு கேது பாருங்க எவ்வளவு தூரம் ஒரு மனிதனுடைய வாழ்வில் பூந்து விளையாடுறாங்க.
ம் ம்
அப்படி அந்த மனித வாழ்வில் இந்த rahu ketu peyarchi என்ன செய்யும் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம எக்ஸ்க்ளூசிவாக பேச போகிறோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்க.
எல்லாரும் ராசிக்கு பேசிக்கிட்டே இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தடவை ராசிக்கு இந்த பெயர்ச்சி என்ன செய்யணும்னு பேசிடுவோம்.
சரிங்க.
லக்னப்படி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை, வாழ்வியலை நகர வைப்பது எப்படி?
ம் இது உண்மையிலேயே மிக மிக சிறப்பான விஷயம். ஏன்னா எல்லாம் ராசிக்கு தான் பேசுவாங்க, நம்ம rasi லக்னத்துக்கு.
ஆமாம், கண்டிப்பா ராசிக்கு ஜென்ரலா நம்ம பேசிட்டுங்கய்யா.
நிச்சயமா.
இதுல லக்னப்படி இந்த 1.5 ஆண்டு காலம் அவர்களுடைய பிளானிங் எந்த அளவுக்கு நடைமுறைப்படுத்தப்படும், எந்த அளவுக்கு பிரச்சனையாகும், பிரச்சனையானா என்ன தீர்வு, எந்த ஆலயத்துக்கு போகணும், போய் வழிபடும் போது அந்த பிரச்சனையுடைய தீவிரத்தை நம்ம எப்படி குறைச்சிக்கலாம் அப்படிங்கிறத இந்த தடவை ரொம்ப டீப்பாக பேச போகிறோம்.
ம் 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 நிச்சயமா. அருமைங்க, அருமை. நிச்சயமாங்க. கடக rasi கடக laknam ரொம்ப கவனமாக இருக்கணும், கவனம் தேவைன்ட்டீங்க. இப்போ சிம்ம rasi சிம்ம laknam எப்படிங்க இருக்கும் ராகு பயிற்சி?
கண்டிப்பாக பேசிடலாங்க.
ம்
bhakthi infinity உறவுகளுக்கு என் அன்பான வணக்கம். rahu ketu peyarchiயில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது. இது தனி மனித ஜாதகத்துக்கு மட்டும் இல்லைங்கய்யா, உலக அளவிலும் சில மாற்றங்களை நிகழ்த்தும்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
உலகியல் ஜோதிடத்தில் பெரிய பெரிய மாற்றங்களை எல்லாம் நிகழ்த்தும்.
ம்
குறிப்பாக இந்த சனி ராகு டேஷ் ஆக போகுது.
ஆமாம் ஆமாம்.
ஒருத்தர் ஒருத்தர் முட்டிக்கு போகிறாங்க இல்லையா? இந்த கடல் சார்ந்த விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கும். இந்த நிலநடுக்கம், தேவையில்லாத சுனாமிகள், சிம்பிளாக ஒரு பயமுறுத்துன்னு வச்சுக்கோமே, அதெல்லாம் லேசாக அப்படி உரசி பார்க்குற காலம்.
ம். ம். ம்.
அப்படி உலகத்திற்கே இந்த ராகு கேதுகளில் பயிற்சியில் ஏதோ ஒரு டிஸ்டர்ப் வருதுன்னா அப்போ தனி மனிதனுக்கு சும்மா விடுமா?
நிச்சயமா.
விடாது. அப்போ இந்த சிம்ம ராசி சிம்ம லக்ன அன்பர்களுக்கு பார்ப்போம். ஃபஸ்ட்டு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இவ்வளவு காலம் உங்களுக்கு 2ஆம் இடத்துல கேது இருந்தார், 8ஆம் இடத்துல ராகு இருந்தார். இப்போ அப்படியே 7ஆம் இடத்துக்கு ராகு வந்து உங்கள் ராசிக்குள்ளே கேது வருது.
ம்.
உங்களை உணர்ச்சி வசப்பட வைப்பார்.
ம்.
ஏன்னா ஏற்கனவே 8க்கு 8ஆம் இடத்துக்கு எங்கே போகுதுன்னா சனீஸ்வரன் போகிறார், அஷ்டம சனியாக வர்றார்.
ம்.
நீங்கள் ஏற்கனவே நீங்களோ வந்து டெம்ப்ட்டு, சும்மாவே ஒரு ஆட்டம் போடும், சலங்கை கட்டி விட்டா எச்ச ஆடும்.
ம்.
அப்படியே என்ன அர்த்தம் அப்படின்னா டென்ஷன் பண்ணி வேடிக்கை பார்க்கும். வீட்டில், சமுதாயத்தில், உறவுகள், நண்பர்கள் ஏதோ ஒரு மன உளைச்சல் கொடுப்பாங்க. இங்கே தான் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
ம்.
அப்போ உங்கள் ராசி மேலேயே, ராசின்னா என்ன, சந்திரன் இருக்கிற இடத்துக்குள்ளே கேது உள்ள நுழையிறாரு.
ம்.
சந்திரன்னா மனசுங்களா, கேதுனா தடையா, அலைச்சலா, மன பயமா, இத்தனையும் இப்போ ஸ்டார்ட் ஆகும்.
சந்திரன் கேது இணைவுக்கு என்ன இருக்கோ அதெல்லாம் இப்போ வந்துடும்.
இதெல்லாம் நடக்கும். ராகு வேற பார்ப்பார்.
ம்.
இந்த பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணுறது, மன உளைச்சல் ஆகிறது, உறவுகளுக்குள்ள கசப்பு வர்றது, இது எல்லாமே எட்டி பார்க்கும்.
ம்.
அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா யோகா, தவம், தியானம் இதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணணும்.
ம்.
சித்தர்கள் வழிபாடு எவ்வளவுக்கு எவ்வளோ பண்ண முடியுமோ பண்ணணும்.
ம்.
லக்னமும் சரி ராசியும் சரி.
ம்.
சித்தர்கள் வழிபாடு ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ராகு காலத்தில், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வரும் 4:30 to 6.
6.
அந்த காலகட்டங்களில் நீங்கள் துர்க்கை, காளி, வாராகி, பிரித்தியங்கரா, சரபேஸ்வரர் இந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும்.
ம். ம்.
இதுதான் இந்த பீரியடில் உங்களுக்கு பரிகாரம்.
ம். ம்.
அப்போ ராசி மேலேயே கேது வர்றதால உணர்ச்சி வசப்படுறது, மன உளைச்சலாகிறது, தடைகள், தாமதங்கள், தடுமாற்றங்களை சந்திக்கிறதுன்னு வரும். ஏன்னா ஏற்கனவே சனி 8ஆம் இடத்துக்கு போயிடுவார், ராகு 7ல் இருப்பார். அப்போ கல்யாண வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் பிரிவினை வராமல் பார்த்துக்கணும்.
ம்.
தொழில் பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
ம்.
இது இத்தனை பிரச்சனை வந்தாலும் சமாளிக்கிறதுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸும் இருக்குது. 11க்கு குரு வந்துடுறாரு.
குரு குரு. ம்.
அதில் அப்படியே எல்லாமே கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கு இவங்களுக்கு தெம்பும் கிடைச்சிரும். அந்த சமயோஜிதத்தை பயன்படுத்தி அப்படியே சமாளிச்சுக்கிட்டே வருவாங்க. இது ஒரு ப்ளஸ்.
ம்.
அப்போ ராசி மேலே கேது உள்ள நுழையிறதுனால ஸ்கின் தொந்தரவு, மன அழுத்தம், ஒரு இடம் விற்கிறீங்க வாங்குறீங்கன்னா சிக்கல்கள், நிதானமாக இருக்கணும்.
ம்.
ஆள் மனசு மனம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவுகளை கொடுப்பார்.
நிச்சயமாக கொடுப்பாரு.
ஆமாம், ஏதாவது ஒரு ரூபத்தில் இவங்களால் மன உளைச்சல் தாங்கவே முடியாது. என்னப்பா இது ஒரே ஒரு மன உளைச்சலாகவே இருக்குது,
ஒன்று பசங்களாலேயோ இல்லை வேலை பார்க்குற இடத்துலையோ ஏதோ ஒரு மனக்கசப்பு கொடுத்துருவார்.
ஏதாவது ஒரு ரூபத்தில் இவங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு.
ம்.
7ல் இருக்கிற ராகு இருக்கிறதுனால ஏதாவது வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் எங்கேயாவது ஒரு பக்கம் நான் போகலாமா அப்படின்னா போகலாம், வெளியில் போகலாம்.
ம்.
போகும்போது உங்களுக்கு ஒரு பலம், ஒரு மாற்றம் கிடைக்கும். ஆனாலும் உங்கள் ராசிக்கு ராகுவின் தொடர்பும் கேதுவின் தொடர்பும் இருக்குது. சந்திரன் மேலே அது ஏற்கனவே சூரியனோட வீடு, இது ஒரு கிரகண தோஷம் மாதிரி செயல்படும்,
ம். ம்.
ஒரு மன உளைச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ இவங்க யோசித்து முடிவெடுத்தா சேஃப். கொடுமுடின்னு ஒரு ஊர் இருக்கு, ஈரோடு பக்கத்தில் கொடுமுடி மும்மூர்த்திகள் ஸ்தலம்.
ஆமாம், கொடுமுடி. ம். ம்.
அங்கே ஒரு ஞாயிற்றுக்கிழமை போய் விளக்கு போட்டு 11 நெய் விளக்கு உங்கள் பேருக்கு அர்ச்சனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரம்மா சிவன் விஷ்ணு வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் கோயிலில் அமர்ந்து நல்லா ஆழமாக பிரார்த்தனை பண்ணிவிட்டு யாருக்காவது இயன்ற அளவுக்கு ஏதாவது அன்னதானங்கள் பண்ணிட்டு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த வருட ராகுகேது பயிற்சி சுமூகமாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும், பாதிப்பை குறைக்கும்.
ம். பாதிப்பை குறைக்கும்.
ஐயா பாதிப்பு தீர்றதை விட இவங்க குறைஞ்சாலே ரிலாக்ஸ் ஆயிடுவாங்க.
ம். அதான் அதான் தீராதுங்க, அது விதிப்படி வந்து தான் ஆகும். ஆனால் குறைக்க முடியும்.
குறைச்சிக்கலாம், குறைச்சி அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இது உதவியாக இருக்கும்.
ம். நிச்சயமாங்க, நிச்சயமா.
ஏன்னா இப்போ வந்து மனோகாரகன் என்கிற சந்திரன், இந்த கற்பனைக்கு அதிகாரம் கொண்ட சூரியன், இவங்க ரெண்டு பேரும் கம்பைண்ட் ஆகி இருக்கிற வீட்டில் நுழையிறாரு கேது.
ம்.
அப்போ இந்த சட்டம், அரசியல், அரசாங்கம் இதுல எல்லாம் லேசாக ஒரு அசைக்கும்.
ம்.
இந்த துறையில் இருக்காங்கன்னு வைங்க யாரையாவது, அவங்களையெல்லாம் என்ன செய்தின்னு கொஞ்சம் கேட்கும்.
ம்.
அப்போ ஹெல்த் பார்த்துக்கணும், மனம் ரீதியாக கவனமாக இருக்கணும், மனம் சார்ந்த சஞ்சலங்கள் வராமல் பார்த்துக்கணும்.
ம். ம். ம்.
அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு அதெல்லாம் உதவியாக இருக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா.
இது ராகுகேது பயிற்சியில் சிம்ம ராசிக்கு இதை சரியாக பயன்படுத்தி பார்க்கணும்.
நிச்சயமா, நிச்சயமா. சிம்ம லக்னம்.
லக்னக்காரங்களுக்கு இப்போ வர்றோம். நேராக லக்னத்தின் மேலே கேது, நேராக லக்னத்தை ராகு பார்த்துடுறாரு. லக்னமாக இருந்தாங்கன்னு வைங்க, சிம்ம லக்னமாக இருந்தாங்கன்னு வைங்க, இவங்களுக்கு இடமாற்றம் புகழை தரும்,
ம்.
வெற்றியை கொடுக்கும். இடம் மாறலாமாங்கிற எண்ணம் நிறைய இருக்கும், நிறைய இருக்கும்.
ம்.
இப்போ கணவர் வெளியூரில் இருக்கார், நாங்கள் சொந்த ஊருக்கு கூப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம், வந்துடுவாரா அப்படின்னா வந்துடுவார்.
ம். இல்லை நாங்கள் அங்கே போவோமானா போயிடுவீங்க.
நாங்கள் அங்கே வெளிநாடுக்கு போவோமா, கணவர் இருக்கிற இடத்துக்கு போவோமானா போயிடுவாங்க சிம்ம லக்னத்துக்கு.
ம். ம்.
அதே போல் சிம்ம லக்ன நண்பர்களுக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்கும், ஃபிக்ஸ் ஆகும்.
ம். ம்.
கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும்.
ம்.
சிம்ம லக்ன நண்பர்களுக்கு நிறைய வெற்றி பலம் பெரிய அளவில் கிடைக்கும்.
ம். ம்.
சிம்ம லக்னத்துக்கு
ஒரே rahu ketu peyarchi சிம்ம ராசிக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சிம்ம லக்னத்துக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ம்.
பெரிய பலத்தை கொடுத்துரும். இப்போ வந்து உங்களுடைய டாக்குமெண்ட்டு, சொத்து, வில்லங்கங்கள் எது இருந்தாலும் கிளியர் ஆகும்.
ம்.
சூப்பராக ரெடி ஆயிருவீங்க சார்.
ம்.
உங்கள் சந்தோஷம், உங்கள் ஆசைகளில் போகிற இப்போ நிறைவேற்ற போகிறார் லக்னக்காரங்களுக்கு.
ம்.
ஒரு வளர்ச்சியை நோக்கி நீங்கள் பயணிப்பீங்க.
ம்.
இது ராகு கேதுக்கு மட்டும்தான் இந்த எக்ஸ்க்ளூசிவ்.
ம்.
லக்னத்துக்கு என்ன செஞ்சிடறாரு, ராசிக்கு என்ன செஞ்சிடறாரு.
ம்.
இது ரொம்ப நல்லா இருக்கு. அரசியல் அரசாங்கத்தில் இருப்பவர்கள் பதவி, அரசாங்க வேலையில் உயர்வு, முன்னேற்றம், வளர்ச்சி. நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா இப்போ கொடுத்துருவார்.
பிரைவேட் கம்பெனிஸ்ல ஒர்க் பண்ணுறவங்களுக்கும்
பிரைவேட்டில் இருக்கிறவங்களுக்கும் ப்ரொமோஷன், சம்பள உயர்வு, முன்னேற்றம் 100% கிடைக்கும்.
ம்.
யாராவது ரொம்ப நல்ல பொசிஷனில் தான் இருக்கிறேன், எனக்கு ஏதோ பிரச்சனை வர மாதிரி தெரியுது அப்படின்னா பிரச்சனையும் வரும்.
ம்.
கவனமாக இருக்கணும். இல்லாதவங்களுக்கு இருக்கிறதும் இருக்கிறவங்களுக்கு இல்லாத பண்ணுறதும் இவங்களோட மெயின் வேலை அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம சொல்லிகிட்டே வரோம்.
ம்.
அதைத்தான் அவர் செய்ய போகிறார், இப்படி புரட்டி போட போகிறாருன்னு அர்த்தம் அப்படிங்கிறதான் உண்மை.
நிச்சயமா, நிச்சயமா. ம். ம். ம்.
அதே போல் இவங்களுக்கு ஏதாவது புதிய ஒப்பந்தங்கள், இந்த கான்ட்ராக்டர்ஸ் இருப்பாங்க இல்லைங்க, அரசு ஒப்பந்தம், புதிய ஒப்பந்தம் போடுறது, அதெல்லாம் போடலாம்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு ஒரு வளர்ச்சி கிடைக்கும்.
ம். லக்கணத்துக்காரவங்களுக்கு.
புதிய ஒப்பந்தம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
அதே போல் மனைவி சம்பந்தமாக பிரிஞ்சிருக்காங்க, கணவன் மனைவி ஒன்று சேர்ந்துருவாங்களா, ஹாப்பியாக இருப்பாங்களா அப்படின்னா இப்போ அது நடக்கும்.
ம். ம்.
பாசிட்டிவாக இருக்கும். குழந்தைங்க வெளிநாட்டில் இருக்காங்க, வெளியூரில் இருக்காங்க, ஒன்று இங்கிருந்து போகணும், இல்லை அங்கே இருக்கிறவங்க வரணும்னா வருவாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கு பதவி உயர்வு நல்லபடியாக கிடைக்குமா, வளர்ச்சி நோக்கி பயணிப்பாங்களா அப்படின்னா 100% நடக்கும். லக்ன அன்பர்களுக்கு வந்து ஒரு ப்ளஸ் நிறைய இருக்கு, முன்னேற்றம்.
ம். ம். ம்.
வீடு கட்ட முடியல, இடம் வாங்க முடியல, ஒரு இடம் இருக்குது விற்க முடியல, இதெல்லாம் நாங்கள் இந்த பீரியடில் நல்லபடியாக செய்வோம்னா சிம்ம லக்ன அன்பர்கள் அதெல்லாம் இப்போ நல்லபடியாக செய்வாங்க.
ம். படிக்கும் குழந்தைகள் சிம்ம லக்னத்தில் இருப்பாங்க இல்லையா? இப்போ 9th போகிறவங்க, 10th போகிறவங்க, 11th அந்த எக்ஸாம்ஸ்லாம் எழுதுறவங்க இருப்பாங்க இல்லையா? அவங்களுக்கு எப்படிங்க இருக்கும் இந்த சிம்ம லக்ன குழந்தைகளுக்கு?
இம்ப்ரூவ்மெண்ட், வளர்ச்சி, ஞானம் பிறக்கும்னு சொல்லுவேன்.
ம். ம். ம்.
அடுத்த கட்டத்துக்கு நகர போகிறாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப விசேஷமாக வேலை செய்யும்.
இப்பயே அவங்களுக்கு மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கும் நம்ம உறவுகளுக்கு.
இப்போ மாற்றம் இந்த பேசும்போது, இந்த பயிற்சியை பற்றி பேசும்போது அந்த மாற்றங்களை அவங்க ஃபீல் பண்ணுவாங்க.
ம்.
அவங்க மைண்டில் இது இருக்கும். இன்னும் அவங்களுக்கு அந்தந்த கட்டங்கள் என்ன கிரகம் இருக்குது, என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம மேட்ச் பண்ணோம்னா தெளிவான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா.
இந்த பீரியட் இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
நிச்சயமா, நிச்சயமா. நிச்சயமா. இவங்களும் கொடுமுடி தான் போயிருக்கணும் பரிகாரத்துக்கு.
ஆமாங்கய்யா, ராசிக்கும் லக்னத்துக்கும் ஒரே பரிகாரம் தான்.
ம். ம்.
கொடுமுடியில் வந்து பிரம்மா, சிவன், விஷ்ணு. கொடுமுடி சாதாரண இடம் இல்லைங்கய்யா.
ம்.
சர்பபுரி, சர்பபுரி, திருச்செங்கோடு சர்பகிரி, நாகசேத்திரம் தான் ரெண்டுமே.
ம். புரியுது. ம். ம். ம்.
சர்ப தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அற்புதமான ஸ்தலங்கள் இங்கய்யா. கொங்கு நாட்டு ஸ்தலங்கள்ல இதெல்லாம் ஃபெமிலியர்,
நிச்சயமா, நிச்சயமா.
ஃபேமஸ்.
ம்.
நம்ம அவினாசியப்பரை பற்றி பேசியிருந்தோமே.
ஆமாம், வீடியோ நல்லா போயிட்டுருக்குங்க.
ஆமாங்க, கண் கலங்கி பா பெரிய விஷயங்க அவர்.
ம். ம். நிச்சயமா.
ஆமாம், அப்படியான ஒரு சக்தியான ஸ்தலங்களுக்கெல்லாம் நம்ம போகும்போது நம்பிக்கையாக போகணும்.
ம்.
இங்கே போ,
எந்த இடத்துலையுமே நம்பிக்கையாக போகணுங்க. ஜாதகம் பார்க்க வரப்ப நம்பிக்கையாக பார்த்தாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையே மாறுதில்ல.
வாழ்க்கை வெற்றி கிடைக்கும்.
ம்.
வீட்டில் ஒரு விளக்கு போடுறீங்க, ஒரு நம்பிக்கையாக போடுங்க.
ம்.
எனக்கு ராசி நட்சத்திரமே தெரியாது, ஆனால் ராகுகேது பயிற்சி வருது, ஏதாவது விமோச்சனம் சொல்லுங்கன்னா கருப்பு உளுந்து 1 கிலோ, கருப்பு கொள்ளு 1 கிலோ வாங்கி அந்தணர்களுக்கு தானம் கொடுத்து பிரார்த்தனைகள் ஏதாவது சிவாலயத்தில் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா கூட அந்த பாதிப்புகளை நீங்கள் குறைச்சிக்கலாம்.
நிச்சயமா, நிச்சயமாங்க. ஐயா, சிம்ம ராசியில நம்ம பேசிட்டு வர்றோம், இந்த சிம்ம லக்னத்துக்குள்ள பேசிட்டு வர்றோம். வீட்டில் ரிட்டையர் ஆகிட்டேன், நிம்மதியாக உட்காந்துருக்கேன், வயசான காலத்தில் எங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்பாங்கல்ல, அவங்களுக்கு எப்படிங்க இருக்கும்?
இந்த காலகட்டம் கொஞ்சம் ஹெல்த்து கவனிக்கணும்,
ம்.
கீழே மேலே விழுகாமல் பார்த்துக்கணும்,
ஓ.
ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் ஏதாவது இந்த அசட்டு சொத்துக்கள் சம்மந்தமாக கொஞ்சம் எல்லாம் ஒழுங்குபடுத்தணும், கொஞ்சம் உறவுகளுக்குள்ளே கசப்பு இருக்கலாம் சரியாகணும்னு நினச்சா அதெல்லாம் சரியாகும்,
ம்.
அதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
சிம்மராசி சிம்ம லக்னம் ரெண்டு பேருமே இந்த ரெஸ்ட் ரூம்லாம் போகிற கொஞ்சம் பார்த்து போய்க்கணும்.
ஆமாம், ரெஸ்ட் ரூம் போகும்போது பார்த்து போய் பார்த்து வாங்க.
ஆ.
வயதானவர்கள் ஒரு 65-70 வயசில் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
ம்.
வண்டி வாகனங்கள் ஓட்டுறவங்களாக இருந்தால் கவனித்து போய் கவனித்து வரணும்.
ம்.
ஹெல்த்தை ரொட்டீன் செக்கப் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்ப விசேஷம்.
ம். நிச்சயமா, நிச்சயமா. நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா. சுகமே சூழ்க.
நன்றி, வாழ்க வளமுடன்.